Eye Tamil செய்திகள்.
வணக்கம். Eye Tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளோடு இணையும் நான் வினுஜா தங்கவேலாயுதம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கனடாவின் பொது சுகாதார நிறுவனத்தில் முன்னூற்று இருபது ஊழியர்கள் பணி நீக்கம். டொனால்ட் ட்ரம்புக்கு கனடா நன்றி தெரிவிக்கும் என கியூபெக்கின் முன்னாள் முதல்வர் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிற்குள் காணாமல் போனோர் மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய தீர்மானம். புற்றுநோய் காரணமாக ஆண்டுதோறும் இருநூறு சிறுவர்கள் மரணம். இலங்கை தமிழர் சட்டவிரோத குடியேறிகள் அல்ல என இந்திய ஒன்றிய அரசு அறிவிப்பு. போர்த்துகலில் கேபிள் ரயில் தடம் புரண்டதில் பதினைந்து பேர் உயிரிழப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். கனடாவின் பொது சுகாதார நிறுவனம் தனது ஊழியர்களில் சுமார் பத்து சதவீதம் பேரை, அதாவது கிட்டத்தட்ட முன்னூற்று இருபது பேரை பணி நீக்கம் செய்யவுள்ளது.
கோவிட் பெருந்தொற்றுக்கு பிந்தைய மறுசீரமைப்பு மற்றும் புதிய நிதியை பயன்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணி நீக்கங்கள் அரசாங்கத்தின் பொதுத்துறை செலவினங்களை குறைக்கும் பரந்த திட்டத்துடன் தொடர்பில்லாதவை என பொது சுகாதார நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு அடுத்த வாரத்தில் பணி நீக்க கடிதங்கள் அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பெருந்தொற்று காலத்தில் பொது சுகாதார நிறுவன ஊழியர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபதிற்கு முன் சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு பணியாளர்கள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த எண்ணிக்கை நான்காயிரத்தி இருநூறாக உயர்ந்தது. இப்போது பணியாளர்களின் எண்ணிக்கை குறைக்கும் செயற்பாடானது அரசின் சில திட்டங்களை மறுசீரமைத்தல் மற்றும் நிறுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது.
தம்மை கத்தியால் குத்திய ஒரு நபரை சுட்டுக் கொன்ற இரு கேடினோ காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்குகள் எவையும் பதிவு செய்யப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கியூபெக் மாகாண அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையின் சுயாதீன கண்காணிப்பு குழு அறிவித்துள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ரூ செயின்ட் ரெடம்டியூரில் நிகழ்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் அதிகாரிகளின் நடவடிக்கை சரியானது என்று கண்டறியப்பட்டுள்ளது.
ஒன்டாரியோவில் வீட்டு கட்டுமான சந்தையில் நிலவும் மந்த நிலை காரணமாக ஆயிரக்கணக்கான கட்டுமான பணியாளர்கள் வேலையிழக்கும் அபாயம் காணப்படுகின்றது.
கட்டுமான நிறுவனங்களின் கூட்டமைப்பான ஒன்றாரியோ குடியிருப்பு கட்டுமான சபை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மாகாண அரசு புதிய வீட்டு வசதி கொள்கைகளை வகுத்து கட்டுமானத்தை ஊக்குவிக்க திட்டங்களை அறிவித்து வரும் நிலையில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. ரெஸ்கான் அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி ரிச்சர்ட் லியால் புதிய திட்டங்களுக்கான பணிகள் குறைந்துவிட்டதாகவும் கட்டுமான நிறுவனங்கள் நிதி நெருக்கடியை சமாளிக்க சிரமப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஒன்றாரியோவின் நிதி பொறுப்பு அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையொன்றின்படி அந்த மாகாணத்தில் வேலையின்மை வீதம் ஏழு தசம் எட்டு வீதமாக உயர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவுக்கு தேவையான பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிர்காலத்தில் கனடா நன்றி தெரிவிக்கும் என்று கியூபெக்கின் முன்னாள் முதல்வர் ஜீன் சாரட் கூறியுள்ளார்.
கியூபெக் நகரில் வணிக தலைவர்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இக்கருத்தை தெரிவித்துள்ளார். டிரம்பின் வரி கொள்கைகள் கனடாவை அதன் மந்தமான நிலையிலிருந்து வெளியேற்றியுள்ளதுடன் அதன் தலைவர்களை பொருளாதாரம் குறித்து மறுபரிசீலனை செய்யவும் தூண்டுகின்றது என்று தெரிவித்தார். ஜூன் சாரெஸ்ட் தற்போது பிரதமர் மார்க் கார்னியின் கனடா அமெரிக்க உறவுகள் தொடர்பான குழுவில் உறுப்பினராக உள்ளார். டிரம்பின் வரி கொள்கைகள் காரணமாக கனடா தனது வரி அமைப்பு, பொருளாதாரம் மற்றும் முக்கிய திட்டங்களை செயற்படுத்தும் விதத்தை மீளாய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி தொடர்வது இலங்கை செய்திகள். காணாமல் போனோர் அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் மீதான விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்வதற்கான விசேட கருத்திட்டத்தை செயற்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குதல் இவ்வலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இதுவரை குறித்த அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முறைப்பாடுகளில் விசாரணைகளுக்காக மேலும் பத்தாயிரத்து ஐநூற்று பதினேழு முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய இன்னலுற்றவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மற்றும் குறித்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் குறித்த பணிகளுக்காகவும் ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட எழுபத்தைந்து தகுதியான நபர்களை கொண்ட இருபத்தைந்து உபக்குழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
புற்றுநோய் காரணமாக ஆண்டுதோறும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் சுராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் முறையான மருத்துவ சிகிச்சையை பெறுவதன் மூலம் இந்த நிலைமையை குறைக்க முடியும் என்றும் வைத்திய நிபுணர் டாக்டர் சுரேஜ் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் புற்றுநோயாளிகள் கண்டறியப்பட்ட போது அவர்களில் தொள்ளாயிரத்து நான்கு பேர் சிறுவர்கள் ஆவர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கான தரவுகளை பார்க்கும்போது சிறுவர்கள் மத்தியில் புற்றுநோய்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உள்ளதென்பது தெளிவாக காட்டுகின்றது. சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் பாதிக்கப்படும் எண்ணிக்கை அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு என்ற வரம்பிற்குள் இருந்தது. ஆனால் தற்போது ஆண்டுக்கும் தொள்ளாயிரம் வரையான சிறுவர்கள் புற்றுநோயாளர்களாக பதிவாகின்றனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புற்றுநோய் காரணமாக சுமார் இருநூறு வழக்குகள் பதிவாகியுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதில் சராசரியாக ஆண்டிற்கு சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோய்க்குள்ளாகி இறக்கின்றனர் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் கூறுகின்றது. இதற்கிடையில் குணப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் தாமதமாக பதிவாகும் நோயாளிகள் அதிகமாக உள்ளனர் என்றும் மேலும் கூறியுள்ளார்.
பெக்கோ ஷமனின் மனைவி ஷாதிகா லக்சானி செப்டம்பர் பதினெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இந்தோனேஷிய போலீசாரால் விடுவிக்கப்பட்டு இலங்கைக்கு வந்த பெக்கோ சமனின் மனைவி மற்றும் குழந்தை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். குற்றப்புலனாய்வு பிரிவினர் குறித்த சந்தேக நபரை கொழும்பு தலைமை நீதவான் முன்பு ஆஜர்படுத்தியிருந்த நிலையில் நீதிமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து அவரை விளக்குமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஒன்பதாம் திகதிக்கு முன்னர் உரிய ஆவணங்கள் எதுவுமின்றி இந்தியாவுக்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
அண்மையில் அமுல்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் தொடர்பிலான சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு ஒன்றிய அரசு விலக்களித்துள்ளது.
செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினமும் புதிதாக ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மேலும் நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது.
செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை பதினோராவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நாற்பத்தி மூன்றாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேபோல கட்டம் கட்டமாக இதுவரையில் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆறு எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் இருநூற்று பதினெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல இதுவரையில் இருநூற்று முப்பத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி தொடர்வது சர்வதேச செய்தி. வரி விதிப்பு விவகாரத்தில் அமெரிக்க நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அடுத்து அந்நாட்டு உயர் நீதிமன்றத்தில் ட்ரம்ப் மேன்முறையீடு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்தியா, சீனா உட்பட உலகின் பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிக அதிகமாக வரிகளை விதித்தார். அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அவசர கால அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வதேச நாடுகளுக்கு ட்ரம்ப் தன் விருப்பத்தின்படி கூடுதல் வரி விதித்தது சட்டவிரோதமானது என அந்நாட்டின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த தீர்ப்பினை எதிர்த்து ட்ரம்ப் தரப்பில் அமெரிக்க உயர் நீதிமன்றத்தில் அரசு மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் உக்ரைன் போரால் ஏற்பட்டுள்ள தேசிய அவசர நிலைமையை சமாளிக்கவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவுக்கு எதிராக வரிகளை விதித்தோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர்த்துகல் தலைநகர் லிஸ்பனில் நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமையான கேபிள் ரயில் தடம் புரண்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர்.
மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து தொடர்பாக போர்த்துகலில் இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
இத்துடன் Eye Tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.